Praise the Lord. Hallelujah. இயேசு உன்னை நேசிக்கிறார், அன்போடு நேசிக்கிறார், பிரியமாக நேசிக்கிறார் என்பதுதான் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஆம் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இதில் ஆறு ஏழு வசனத்தை பாருங்கள். குறைவாக விதைப்பவர் குறைவாக அறுவடை செய்வார், நிறைவாக விதைப்பவர் நிறைவாக அறுவடை செய்வார். இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் தம்முள் தீர்மானித்தபடியே கொடுக்கட்டும். மன வருத்தத்தோட கட்டாயத்தினாலோ கொடுக்க வேண்டாம். முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்குரியவர். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அன்பு சகோதரர்களே, பாருங்கள், இரண்டு வசனம் என்ன சொல்கிறது என்றால், குறைவாக விதைப்பவர், ஒரு விவசாயியானவர் தனது வயலிலே தேவையான அளவுக்கு விதைத்தால் பலனும் தேவையான அளவு கிடைக்கும். அவர் குறைவாக விதைத்தால் அங்கே குறைவாகவே கிடைக்கும். இது எதை குறிக்கிறது என்று யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு விவசாயியாக நாம் இங்கு நினைப்பது ஒரு கதையாக, ஒரு உவமையாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் உண்மைக்கு உண்மையாக தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் இயேசு கிறிஸ்துவோடு எவ்வளவு அன்பு செய்கிறோம், அவரோடு எவ்வளவு நாம் ஜெபத்தின் வழியாக பேசுகிறோம் என்பதைத்தான் இங்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் கடவுளாகிய கர்த்தரிடம், தந்தையாகிய இயேசு கிறிஸ்துவிடம் நீ எவ்வாறு பழகுகிறாய், எவ்வாறு அவரை நேசிக்கிறாய், எவ்வாறு நீ அன்பு செய்கிறாய், அவர் காட்டிய வழிகளில் எவ்விதமாக நீ நடந்து கொண்டிருக்கிறாய் என்பதைத்தான் இங்கே நமக்கு இந்த வேத வசனம் எடுத்து கூறுகிறது. பவுல் அடிகளார் இவ்விதமாக நமக்கு எழுதியுள்ளார். ஒரு விவசாயத்தை வைத்து நாம் கடவுளுடைய அன்பில் எவ்விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. ஆம் பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீ இயேசு கிறிஸ்துவிடம் குறைவாக விதைப்பவனைப் போல நடந்து கொள்ளக்கூடாது. நிறைவாக விதைப்பவனைப் போல நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஆம் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரி, நம் தந்தையாகிய இயேசு கிறிஸ்துவிடம் எப்பொழுதும் நாம் நிறைவாக நடந்து கொண்டால் நமக்கு வேண்டிய அனைத்து பலன்களும் கிடைக்கும். உண்மையிலும் உண்மையாக இந்த வசனத்தில் கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படியே ஆண்டவர் நமக்கு அவரோடு நாம் நிறைவாக இருக்கும் பொழுது அவர் எவ்வளவு அள்ளி கொடுப்பார் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நீ விசுவாசத்தோடு அவருடைய வழியில் செல்லும்போது அவர் உன்னை நேசிக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். அதை போல மற்றொரு வசனம் இவ்விதமாக சொல்கிறது, ஒவ்வொருவரும் தம்முள் தீர்மானித்தபடியே கொடுக்க வேண்டும். உதவி, தானம், தர்மம், அதை நாம் எப்படி செய்கிறோம் என்பதை பற்றி தான் இந்த வசனமும் சொ சொல்லுகிறது. உன் முகமலர்ச்சியோடு கொடுக்க வேண்டும். அது கடவுளுக்கு காணிக்கையாக இருந்தாலும் சரி, அல்லது வழிபோக்கில் ஒருவருக்கு உதவி செய்தாலும் சரி, இல்லை நீ பிச்சை இட்டாலும் சரி, முகமலர்ச்சியோடு செய்தால் அங்கே உனக்கு கிடைப்பவையும் தந்தையிடமிருந்து அளவில்லாத முகமலர்ச்சியோடு கிடைக்கும் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். ஆம், அன்பு சகோதரனே சகோதரியே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் அந்த விவசாயி போல குறைவாக விதைக்க திட்டமிடாதீர்கள். இயேசு கிறிஸ்துவோடு நிறைவாக இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அவரோடு செயல்பட்டு மன்றாடுங்கள். ஆமீன். ஜெபிப்போமா? எங்களை என்றும் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, அப்பா, நாங்கள் எப்பொழுதும் ஒரு நிறைவான குணத்தோடு உம் மீது விசுவாசம் கொண்டு நீர் காட்டுகின்ற வழியிலே நாங்கள் நடக்கவும் இருக்கவும் எப்பொழுதும் உமது விசுவாசத்தின்படி நடந்து கொள்ளவும் எங்களுக்கு வேண்டிய அருளையும் கிருபையும் பாக்கியத்தையும் தந்தருளும். எங்களுக்கு நல்லதொரு வரப்பிரசாதத்தை தந்து எங்களை ஆசீர்வதியும் தகப்பனே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகல சகோதர சகோதரிகளையும் அவர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தந்தையே இந்த நேரத்தில் உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பரலோக பிதாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன். Praise the Lord. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.